சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓபிஎஸ்ஸிற்கு மிகப்பெரிய ஆதரவுகள். அதிமுகவின் தொண்டர்கள் பெரும் படைகளுடன் புதிய கட்சியை தொடங்கிய நிலையில் தற்பொழுது ஆதரவுகள் அளித்து வருகிறார்கள். முதல் மாநாடு ஏற்பாடுகளை செய்ய திட்டமிட்டிருக்கிறார். மதுரையை தேர்வு செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பேர் மதுரையில் சூழ உள்ளார்கள். அதிமுகவின் பெருவாரியான தொண்டர்கள் ஓபிஎஸ் அவர்கள் நடத்தக்கூடிய எம்ஜிஆர் முன்னேற்ற கழகத்தை நிச்சயமாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டால் மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதிமுகவிற்கும் மிகப்பெரிய ஒரு கலக்கமாக மாறிவிடும். எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருக்கக்கூடிய கூட்டணிகள் ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் வருவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் உண்மையில் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்தை ஒரு முறையல்ல இருமுறையல்ல சுமார் மூன்று முறை முதல்வராக தேர்வு செய்யப்பட்டதற்கு காரணம் அவர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை. அவர் ஒட்டுமொத்தமாக நம்பிக்கை இழக்க செய்ய மாட்டார். ஐந்து முறை தேனி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றியடைந்தார். தேனி தொகுதியில் தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் மிக முக்கியமான மாவட்டமாகவும் தொகுதியாகவும் பார்க்கப்படுகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் ஓபிஎஸ் அவர்கள்தான். தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதை தான் செய்வார். நிச்சயமாக மீண்டும் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவை விட மிகப்பெரிய பல மடங்குகளை உருவாக்க வேண்டும் என்றால் புதிய கட்சியை தொடங்கிவிட்டதாக அறிவித்த நிலையில் முதல் மாநாடு கூடிய விரைவில் நடைபெறும். அப்படி நடைபெற்றால் எழுபதாயிரத்திற்கு மேற்பட்ட தொண்டர்கள் வந்தால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கதிகலங்கி விடுவார் என்றே அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. நாம் ஓ பன்னீர்செல்வத்தின் உதவியாளரிடம் கேட்டறிந்த பொழுது மாநாடு நடைபெறுவது உறுதிதான் என்றும் அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகிறது. அந்த மாநாட்டில் கூட்டணிகள் பற்றியான முடிவையும் ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கப் போகிறார். ஒன்று, விஜய் அவர்கள் தொடங்கிய டிவிகேவில் கூட்டணி வைப்பார், இல்லை என்றால் சீமான் அவர்களுடன் கூட்டணி வைப்பார் என்ற தகவல்தான் தற்பொழுது வெளியாகி உள்ளது. ஆனால் தனித்து போட்டியிட மாட்டார், கூட்டணி வைத்துதான் போட்டியிடுவார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருப்பது. உங்களது பார்வையில் ஓபிஎஸ் அவர்கள் சரியான பாதையில்தான் செல்கிறாரா, அல்லது எடப்பாடியிடமும் மூத்த நிர்வாகிகளிடமும் மன்னிப்பு கேட்டு அதிமுகவில் இணைவதுதான் அவரது அரசியல் எதிர்காலத்திற்கு சரியானதா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நிச்சயமாக மே மாத இறுதிக்குள் முதல் மாநாடு மதுரையில் நடைபெறும் என்ற தகவலை தான் நம்மால் உறுதியாக கூற முடிகிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். மாநாடு ஒருவேளை ஓபிஎஸ் அவர்கள் நடத்தினால் நீங்கள் அதில் பங்கேற்பீர்களா? அதிமுகவின் தொண்டனாக இருந்து ஓபிஎஸ்ஸின் தொண்டனாக மாறுவீர்களா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.